ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேருருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. பெரிய பாளையத்தில் பவானி அம்மனா வந்து அமர்ந்த சக்தி தெய்வம் தான் இருந்த இடத்தை உணர்த்தியதும் அவங்களுக்கு ஆலயம் எழும்பியதும் மிக சுவாரஸ்யமான கதை. அது என்னன்னா, சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஆந்திர மாநிலத்தில் உள்ள பலிஜா நாயுடு இனத்தை சேர்ந்த வளையல் வியாபாரிகள் தினமும் சென்னை வந்து வியாபாரம் முடிச்சுட்டு ஆந்திராவுக்கு போவாங்க. அவங்க வளையலை மூட்டையாக கட்டி தோளில் சுமந்தபடி கால்நடையாகவே சென்னை வந்து கால்நடையாகவே திரும்பி ஆந்திரா செல்வாங்க. அவங்க வியாபாரம் செய்யும்போது பெண்களுக்கு கையில் வளையல் மாட்டிவிட்டு அந்த பெண்களும் அவர்கள் குடும்பமும் சுபிட்சமாக வாழும் வகையில் ஆசீர்வாதம் செய்து மஞ்சளும் குங்குமமும் வழங்குவாங்க. அதனால் அவங்க வளையல் முட்டையோட எப்பொழுதும் மஞ்சள் குங்குமமும் பொட்டலம் கட்டி கொண்டு வருவாங்க. அதுபோல் ஒரு சமயம் ஒரு வளையல் வியாபாரி சென்னையில் வளையல் வியாபாரம் முடிச்சுட்டு ஆந்திராவுக்கு திரும்பி நடந்து சென்றுட்டு இருந்தார். அவர் ஆரணி ஆற்று பகுதி வரும்போது மதிய உணவு சாப்பிட்டார். பிறகு பெரிய பாளையத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் படுத்து தூங்கிட்டார். சிறிது நேரம் கழித்து கண் விழித்து பார்க்கும்போது அவர் அருகில் இருந்த வளையல் மூட்டையை காணலை. எல்லா இடமும் தேடி பார்த்தாரு. ஒரு பெரிய பாம்பு புத்து அவர் கண்ணில் தென்பட்டது. மிக சந்தேகத்தோடு அதை எட்டி பார்க்கும்போது இவருடைய வளையல் மூட்டை அந்த பாம்பு புத்துக்குள்ளே இருந்தது. ஒரு குச்சியை எடுத்து அந்த பாம்பு புத்துலேருந்து தன்னுடைய வளையல் மூட்டையை எடுக்க முயற்சி செய்தார். எவ்வளவு போராடியும் அவரால் வளையல் மூட்டையை அந்த புத்துலேருந்து எடுக்கவே முடியல. மாலை நெருங்கியது, இருள் சூழ ஆரம்பிச்சது. அந்த பகுதியோ வனப்பகுதி, புற்றுகள் வேற நிறைய இருந்தது. அதற்கு மேலும் அங்கு நிற்க துணிவில்லாத வியாபாரி ஆந்திர மாநிலம் போய் சேர்ந்தார். அன்று இரவு அவர் கனவுல அம்மன் வந்தாங்க. வந்து, வளையல் வியாபாரி, நான் ரேணுகா தேவி, பெரிய பாளையத்தில் பவானி அம்மனாக வந்து அமர்ந்திருக்கிறேன். உனது வளையல் மூட்டை விழுந்த பாம்பு புற்றில் நான் சுயம்புவாக இருக்கிறேன். நீ பயப்படாதே, இங்கு வந்து என்னை அனைவரும் வணங்கும் வகையில் ஆலயம் எழுப்பு அப்படின்னு சொன்னாங்க. வளையல் வியாபாரி திடுக்கிட்டு முழிச்சு தன் கனவுல அம்மன் வந்ததை நினைச்சி மகிழ்ச்சியில திக்கு முக்காடி போய் உட்கார்ந்திருந்தாரு.